வணக்கம் பேரண்ட்ஸ். இந்த பேரண்டிங் சீரீஸ்ல வந்து குழந்தைகளோட நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றதுக்கு, அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல ட்ரஸ்ட் உருவாகணும், ஒரு நம்பிக்கை உருவாகிறதுக்கு, குழந்தைங்களுக்குள்ள நல்ல பழக்க வழக்கங்கள் வளர்றதுக்கு, ஒரு தன்னம்பிக்கையா அவங்க வளர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Positive communication. எப்படி அவங்களோட ஒரு பாசிட்டிவான பேசுறதுனால குழந்தைங்களோட இன்னும் நல்லா பெட்டரா ரிலேஷன்ஷிப் எப்படி பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது, அவங்கள மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ண வைக்கிறது, அவங்களுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்றது, இதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்பெசிஃபிக்கா வந்து பாராட்டுறது, அதை பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபோக்கஸ் பண்ண போறோம். ஜென்ரலா மெஜாரிட்டி ஆஃப் the time வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணா அதை நம்ம டக்குன்னு உடனே வந்து சுட்டி காமிப்போம். இதை நீ பண்ணக்கூடாது, இது தப்பா பண்ணிட்ட, ஆர் நீ இது சரியா பண்ணல, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஆனா குழந்தைகள் நிறைய விஷயங்கள் வந்து சரியா செஞ்சுட்டு இருக்காங்க, சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை நம்ம வந்து கவனிக்கிறது இல்ல. ஓ அது இயல்பு தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை விட்டுடுறோம். ஸோ இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் நம்ம கிட்ட இருந்து நெகட்டிவ் அட்டென்ஷன் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ பாசிட்டிவா செய்யும் போது நம்ம அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறது இல்லை. ஆனா நெகட்டிவா ஏதாவது அவங்க செய்யும் போது, தப்பா செய்யும் போது நம்ம டக்குன்னு அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு என்ன நம்ப ஆரம்பிச்சிடுறாங்கன்னா, ஓ நம்ம அப்பா அம்மா நம்ம அவங்களோட அட்டென்ஷன் நம்ம வாங்கணும்னா நம்ம ஏதாவது தவறா செஞ்சானா, அழுதாவோ இல்ல கத்துனாவோ இல்ல கோவப்பட்டாலோ டக்குன்னு அப்பா அம்மா நம்மளை கவனிக்கிறாங்க, ஸோ அதுதான் நம்ம செய்யணும் அப்படிங்கறது நினைச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கவனிக்கிறதும் பாராட்டுறதுனால எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு பாசிட்டிவ் அட்டென்ஷன் கொடுக்கலாம் அண்ட் இதனால எப்படி ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இந்த சுச்சுவேஷன் பாருங்க. இந்த குழந்தை அவங்களே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்பா வந்து அவரோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வேலை பார்த்து முடிச்சோடனே குழந்தைய பார்த்து, ஓ வெரி குட், நீயே வந்து அழகா விளையாடி எனக்கும் என்னால என்னோட வேலை செய்ய முடிஞ்சது அப்படின்னு குழந்தைய வந்து ஸ்பெசிஃபிக்கா அந்த குழந்தை என்ன பண்ணாங்கிறத பாராட்டுறாங்க. அந்த குழந்தை பேரை சொல்லி பாராட்டுறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை கண்ணையும் பார்த்து இதை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்றதுனால குழந்தைக்கு வந்து ஓ நம்மளை பத்தி தான் அவங்க சொல்றாங்க அண்ட் நம்மளதான் பாராட்டுறாங்க அண்ட் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த தடவை நம்ம இதே மாதிரி செய்யணும், ஏன்னா இது நம்ம பண்றதுனால அப்பா அம்மா நம்மளை பாராட்டுறாங்க, கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது குழந்தை ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடி முடிக்கும் போது அப்பா வந்து சொல்றாரு, அகைன் பேரை சொல்லி அவங்க ஸ்பெசிஃபிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி, ரொம்ப அழகா நீங்களே விளையாடுனீங்க, இதை நான் ரொம்ப பாராட்டுறேன், இப்ப நானும் உங்களோட விளையாட வரேன், என்னோட வேலையெல்லாம் என்னால முடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவரு விளையாட வராரு. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு அவங்க பாராட்டி கூட ஒரு பரிசு மாதிரி கொடுக்குறாரு. That is விளையாடுறது அப்படிங்கறத ஒரு பரிசு மாதிரி கொடுக்குறாரு. ஸோ பரிசு நம்ம கொடுக்கறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பெருசா ஒரு பொருள் வாங்கி தரணும் அந்த மாதிரிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்களுக்குன்னு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, அவங்களை பார்க்க கூட்டு போறது, இந்த மாதிரி பண்ணியும் நம்ம வந்து குழந்தைங்களை அப்ரிஷியேட் பண்ணலாம். குழந்தைங்க கிட்ட ஏதாவது ரொம்ப சேலஞ்சிங் பிஹேவியர் இருக்கு, அவங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவங்க அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போதும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் கொடுத்து அவங்கள அதை செய்ய வைக்கலாம். பட் அதுவே வந்து ஒரு பழக்கமாக ஆக வேண்டாம். அவங்களுக்கு அது குழந்தைங்க அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நீங்கள் அந்த ரிவார்ட்ஸ் கொடுக்கறத கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கலாம். பட் அவங்களோட நீங்கள் அந்த one on one time spend பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது வந்து குழந்தைங்களோட நீங்கள் ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். அவங்க அந்த ஒரு 5 நிமிஷம் கூட இருக்கட்டும், பட் அவங்களோட உட்காந்து அவங்கள கண்ணை பார்த்து அவங்களோட பேசி அவங்க சொல்றதை நல்லா கவனிச்சு நீங்க அவங்கக்கிட்ட உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு ஷேர் பண்றது, இதெல்லாமே வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகும். இப்போ இன்னொரு ஒரு சுச்சுவேஷன் பார்க்கலாம். இதுல வந்து இந்த குழந்தை வந்து அவங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ண வராங்க. பட் இந்த ப்ராசஸ் கொஞ்சம் சுத்தி அழுக்கு பண்ணிடுறாங்க. ஸோ அம்மா வந்து அப்ரிஷியேட் பண்றாங்க, but at the same time அவங்க குழந்தை செஞ்ச தப்பையும் வந்து சுட்டி காமிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே டைம்ல அப்ரிஷியேட் அண்ட் நம்ம இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணும் போது குழந்தைங்களுக்கு அந்த அப்ரிஷியேஷன் போய் சேராது. And they also feel a little demotivated. அடுத்த வாட்டி இந்த மாதிரி செய்யணும்னு அவங்க நினைக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க, பண்றதை வந்து யோசிப்பாங்க, பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஸோ நீங்கள் ஆஸ் பேரண்ட்ஸ் குழந்தைங்களை பாராட்டுங்க. பாராட்டும் போது ஆர் அவங்க செய்யறதை ரெக்கக்னைஸ் பண்ணும்போது அவங்க செய்யற தவறுகளை வந்து அந்த டைம்ல சுட்டி காமிக்க வேண்டாம். Maybe at a later point நீங்கள் அது ஒரு ஃபீட்பேக்காக அகைன் அது ஒரு பாசிட்டிவான லாங்குவேஜ்ல நீங்க அதை கம்யூனிகேட் பண்ணலாம். ஸோ எப்பவுமே குழந்தைங்க கிட்ட இதை செய்யாத, அதை பண்ணாத அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்க அவங்க கிட்ட என்ன பிஹேவியர் எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து நீங்க சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பாலை இங்க தூக்கி போடாத அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக பால் எடுத்துட்டு போய் வெளியில விளையாடு அந்த மாதிரி நீங்க சொல்லலாம். அதே மாதிரி சாப்பிடாததெல்லாம் கீழே கொட்டி வைக்காத அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அழகா பிளேட்குள்ளரையே வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நீ சாப்பிடு. ஸோ நீங்க அவங்க குழந்தைங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க பிஹேவியரா ஒரு பாசிட்டிவான வேல நீங்க கம்யூனிகேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களோட பாசிட்டிவா கம்யூனிகேட் பண்றதுனால, அவங்கள வந்து பாராட்டுற, அவங்க செய்யற ஒரு விஷயம் ரெக்கக்னைஸ் பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட் நம்ம பார்த்தோம் இன்னொரு வாட்டி நான் குவிக்காக ரீகேப் பண்ணிடுறேன். ஸோ குழந்தைங்க இந்த மாதிரி பாராட்டுறதுனால, அவங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ரெக்கக்னைஸ் பண்றதுனால அவங்க கொஞ்சம் பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவாங்க, மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்த தடவை திருப்பி அதே பிஹேவியரை ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறதும் நினைப்பாங்க. குழந்தைங்கள் வந்து ஆஸ் பேரண்ட்ஸ் நீங்க பண்றதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் அந்த பிஹேவியரை வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து நீங்க அவங்களுக்கு ரோல் மாடல் பண்ண மாதிரி ஆயிடும். ஸோ ஏன்னா குழந்தைங்க அவங்கள சுத்தி இருக்கிறவங்கள பார்த்து தான் எல்லா விஷயமும் கத்துக்கிறாங்க. ஸோ நீங்க இதை பண்றதை பார்த்து அவங்களும் அடுத்தவங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க, ஈவன் உங்களையும் வந்து பாராட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆக ஆரம்பிக்கும். ஆல்சோ இந்த மாதிரி பாராட்டுறதுனால குழந்தைங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பில்ட் ஆகும். ஓ, நம்ம ஒரு விஷயம் சரியா செய்யறோம், அப்பா அம்மா நம்மளை வந்து அதை கவனிச்சு கரெக்டுன்னு சொல்றாங்க, ஸோ நம்ம நல்லதா செய்யறோம். ஸோ அவங்களே அவங்கள பத்தி ஒரு உயர்வா நினைக்கிறதுக்கோ, ஒரு பாசிட்டிவா ஃபீல் பண்றதுக்கு, ஓ என்னால் இவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியுது அப்படின்னு நினைக்கிறதுக்கு இது ஒரு அருமையான ஒரு விஷயமா இருக்கும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பேரண்ட்ஸ். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட நான் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.